வணக்கம் நண்பர்களே. எதற்காக இந்த ஓன் வாய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, குவைத் நாட்டில் ஓசோன் சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சினிமா தேட்டரில் பேய் கதைன்னு சொல்லி ஒரு படம், தமிழ் படம் புதுசாக இப்போ இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்துக்கு டிக்கெட் கிடச்சிருந்தது. அதுக்காக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த தேட்டர் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ அந்த படத்தோட ஒரு சில காட்சிகள், அதாவது டைட்டில் காட்சியும் அந்த தேட்டரோட உட்புற தோட்டத்தையும் நான் இதில் காட்டியிருக்கேன். தவறாமல் பாருங்கள். டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ப்ரைஸுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்திங் வருது. நல்லா தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது தேட்டரோட உள்புறம். சீட்லாம் நல்லா உள்ள குஷன் சீட் தான், ஏசி தேட்ரு. நல்லா சவுண்ட் எஃபெக்ட்டும் நல்லா சூப்பராக இருந்தது. சவுண்ட் ப்ரூஃப் ரூமுங்கிறனால நல்லா சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருந்தது. ஸோ இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சவுண்ட் காட்சி வரும், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Where we invite you to immerse yourself in the magic of the movies.
தேட்டரோட sound காட்சி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்கள். Okay, thank you.
للإعلان، لكنه لم يكن كافيا لأنه دائما في واحد. أي ما حد قال لي. فاخترع العلماء بذاك الوقت هذه الآلية حتى يفتكوا من حنة هذا. أي ما حد.
நீ மட்டும் போறது இல்லாம உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க கூட்டிட்டு போற. என்னைக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தாதான் உனக்கு தெரியும்.
ஐயோ அம்மா, நீங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி அப்படி இங்க என்னதான் இருக்கு? சும்மா பூச்சாண்டி காட்டுற மாதிரி எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப உன்னை பார்த்தா தான் பயமா இருக்கு.
அந்த ஃபேக்டரியில நிறைய அமானுஷமான விஷயம் எல்லாம் இருக்குடா.
ஆத்தாடி, இவ்வளவு நல்லா மேக்கப் போடுற, இந்த காலத்துலயுமா இதெல்லாம் நம்பிட்டு இருக்க? அடியே, நீ வேணா வரியா?
இந்த விஷயத்துல விளையாடாதடா. இந்த மாதிரி பேசி அந்த நிறைய பேர் இருக்காங்க.
அப்படியா? அப்ப நீ அப்படியே கண்டினியூ பண்ணு, நான் ஓடி போய் பாப்கார்ன் எடுத்து வந்துடுறேன்.
கிரீக் மெத்தடாலஜி படி லப்ரனித் அப்படின்னு கிரீக் காலத்துல ஒரு கன்ஃபியூஷனான வடிவமைப்புல காயின்ஸ் பண்ணாங்க. அந்த காயின்ஸ் ஒரு விதமான கன்ஃபியூஷனான இல்யூஷன் கிரியேட் பண்ணதா சொல்றாங்க. அத ஒரு மைய கருவா வச்சு பிரிட்டிஷ்காரங்க சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில ஹெட்ஜ் மேஸ் அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு கார்டன் மாதிரி உருவாக்க ஆரம்பிச்சாங்க. பல யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரி விதவிதமான கார்டன்ஸ் உருவாக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் போக போக பிரிட்டிஷ்காரங்க அந்த மேஸோட வடிவமைப்பை வச்சு புதுசா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேஸ் பிரிசன் எஸ்கேப் அப்படின்னு ஒரு பிரிசனை நைன்டீன் எயிட்டி த்ரீல உருவாக்கி இருந்தாங்க. இந்த பிரிசனோட பேரை வச்சு சென்னையில ஒரு British archaeology team early two தௌசண்ட்ஸ்ல ஜப்பான்ல உருவாக்குன எஸ்கேப் ரூம் கேம்ஸ் கான்செப்ட் மாதிரி ஒரு ரியல் விஆர் ரூமை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த ரிசர்ச் டீம் மும்முரமா சென்னை மக்களெல்லாம் வச்சு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்த நேரத்துல பல அமானுஷ சக்திகளால தடங்கள் வந்ததாலையும் அதனால பல உயிர்கள் பலி போனதுனாலையும் இந்த முயற்சியை கைவிட்டுருவோம்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதனால ரொம்ப மனசுடைஞ்சு போய் அவ்வளோ ஆசை ஆசையா உருவாக்குன இடத்துல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல பிரிட்டிஷ்காரங்க மனசே இல்லாம வெளியே போனாங்க. இப்ப கூட ஒரு சின்ன பையன் மாதிரி உருவத்தை பாக்குறதாவும் பல அமானுஷ்ய சத்தங்கள் கேக்குறதாவும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த சத்தம் கேக்குதோ இல்லையோ, என் வயித்துல சத்தம் கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஓடி போய் குக்கர்ல சாம்பார் வைக்கிற வழியை பாருமா. இன்னும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு சும்மா என்ன பயன்படுத்திக்கிட்டு மறுபடியும் வேணா ஒரு ட்ரையல் காட்டவா? பெத்த பாவத்துக்காக பயன்படுத்த கூடாதுன்னு பார்த்தா சும்மா எங்கிட்ட மோதாத, இல்லைன்னு வச்சுக்கோயே. ஆ.
டேய், சும்மா கிண்டல் அடிச்சுட்டே இருக்காத. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான வாய்ஸ் எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யாரடா சொல்லி கொடுத்தாங்க? நான் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேங்கிற. ஒரு நாள் ஏதாச்சும் ஆகும்ல, அப்ப தெரியும் உனக்கு.
ஏ மம்மி, உனக்கு தைரியம் கம்மி, ஆனா நான் கான்பிடண்டான தம்பி. என்கிட்ட பேயெல்லாம் வந்து ஜெயிக்குமா? டோ போய் விளையாடுறேன். என்னடா இதெல்லாம் பாக்குறதுக்கே இவ்வளோ பயங்கரமா இருக்கு. பட் செட் டைரக்டர் நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு.
என்ன மக்களே, படத்தை பா சவுண்டெலாம் எப்படி இருக்குது, தேட்டர் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேட்டரோட கேன்டீன் சைடு வெளியில் இருக்க அந்த போஸ்ட்ரு. இதோடு சேர்த்து இந்த படத்தின் நாயகன் வந்து படம் முடிஞ்சோடனே எங்களை மீட் பண்ணார். அதோடய ஃபோட்டோவையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு சில படங்கள் இங்கே ஓடிட்டுருக்கு. ரெண்டு தேட்டர் உள்ளேயே இருக்குது. நாங்கள் போனது ஒன்றாம் நம்பர், அடுத்து ரெண்டுலேயும் இருக்குது. ஒரு சில காட்சிகள் இதில் தவறாக ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறது. பிடிச்சிருந்தா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். இதை பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.